வணக்கம், முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் வைரமுத்து அவர்கள் எழுதிய தூரத்து உறவு அப்படிங்கிற சிறுகதையை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த சிறுகதை எதன் அடிப்படையில் உருவானது அப்படின்னு சொல்லி பார்த்தா, வெளிநாடுகளில் வாழக்கூடிய பிள்ளைகள் பெற்றோர்களுடைய கடைசி காலத்தில் அவங்கள பார்க்கறதில்ல. அப்போது அந்த பெற்றோர்களுடைய நிலை எப்படியா இருக்குது, அவங்க எப்படிப்பட்ட துன்பங்களுக்கெல்லாம் ஆளாகிறாங்க, அந்த பாசம் அப்படிங்கிறது எப்படி வெறும் பேச்சளவில் நின்று போகுது, இதையெல்லாம் மையமாக வச்சு உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு கதை தான் தூரத்து உறவு அப்படிங்கிற இந்த சிறுகதை. அப்போ இந்த இடத்துல தூரத்துறவுனா யாரோ ரொம்ப தூரத்தில் இருக்கக்கூடிய சொந்தக்காரங்கள்ல, பெற்ற பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்குமான உறவே இன்றைக்கி ஒரு தூரத்து உறவு மாதிரி மாறி போச்சு. யாரோ மாதிரி தான் இன்றைக்கி பிள்ளைகள் வந்து அந்த பெற்றோர்கள்ட்ட நடந்துக்கிறாங்க. அப்படி சொல்லக்கூடிய ஒரு கதை தான் இந்த கதை. இந்த கதையில் முக்கியமான கதாபாத்திரம்னு பார்த்தீங்கன்னா சிவராமன் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவ், அப்புறம் இன்னொன்று சிவராமனுடைய மனைவி கௌசல்யாங்கிற கௌ. இவங்க தான் இந்த கதையில் அதிகமாக வர்றாங்க. அதுக்கு அடுத்தபடியாக அந்த சிவராமனுடைய அம்மா, அவங்க நோயாளி, இவங்களுடைய அந்த கதாபாத்திரங்கள் தான் இந்த சிறுகதையில் பேசுகிற மாதிரி இருக்குது. இதில் இந்த கதை எப்படி தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எரிமேடையில் கிடத்தப்பட்டிருந்த அப்பாவின் உடலை கடைசியாக உற்று பார்த்தான் சிவராமன். இப்படித்தான் அந்த கதை தொடங்குது. அதாவது சிவராமனுடைய அப்பா இறந்து போயிட்டாரு, அவரை வந்து எரிக்கிறதுக்காக கொண்டு வந்திருக்கிறாங்க. கடைசியாக அப்பாவை பார்க்குறான். இந்த அப்பாவை பார்க்கறதுக்காக அவன் அமெரிக்காவிலிருந்து பறந்து வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியாக வந்திருக்கிறான். ஆனால் அவனுடைய கண்ணில் தண்ணியே வரல, அழுகிறதுக்கு அவன் முயற்சியும் பண்ணலை. அதற்கப்புறம் அப்பா உயிரோடு இருக்கும்போதெல்லாம் ரொம்பவுமே அவருடைய முகம் ரொம்ப கெட்டியாக இருக்கும், ரொம்ப கண்டிப்பாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் இறந்ததுக்கு அப்புறம் தான் பிள்ளைகள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அப்பாவோட பாச முகத்தை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ தான் அப்பாவை பற்றி நினச்சி பார்க்குறான் அந்த வெளிநாட்டிலேருந்து வந்த அந்த சிவராமன். அவங்க அப்பா சிறு வயசில் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் விட்டப்போ, என்ன வேணாலும் பண்ணுங்க, என் பையனை அடிக்க மட்டும் கூடாது அப்படின்னு சொல்லி பள்ளிக்கூடத்து வாத்தியார்கிட்ட பணிவான எச்சரிக்கை கொடுத்துட்டு வந்தது அவருக்கு ஞாபகம் வருது. மகனுக்காக இன்சூரன்ஸ் லோன் போட்டு 2 சக்கர வாகனம் வாங்கி கொடுத்தது. அதுக்கப்புறம் அவங்க அப்பா பர்ஸில் வெங்கடாஜலபதி படம் வச்சிருப்பார். அதுக்கு கீழேயே மீசை முளைக்காத இந்த சிவராமனுடைய பழைய ஃபோட்டோ வச்சிருப்பார். அதுக்கப்புறம் முதல் முறையாக அமெரிக்கா போனப்போ அவங்க அப்பா விக்கி விக்கி அழுதார். இது எல்லாம் நினச்சி பார்க்குறப்போ அப்பா நல்லவர் தான் போல இருக்குது அப்படின்னு சொல்லி சிவராமனுக்கு தோணுது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அப்பா வந்து நெருப்புல அழிய போகிறாரு. நேற்று வரைக்கும் அப்பாங்கிறது ஒரு உயிர், எனக்கு உயிர் தந்த உடல் தான் அப்பா. நேற்று வரைக்கும் அப்பாங்கிறது ஒரு உயிர், இன்னைக்கு உடல், நாளைக்கு வெறும் சொல். கடைசியில் எல்லா மனுஷங்களும் வெறும் சொல்லாகத்தான் போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த கதை போகுது.
அதுக்கப்புறம் அந்த மயானம் பகுதி பார்த்தீங்கன்னா ரொம்ப வெக்கையமாக புழுக்கமாக இருக்குது. அது வந்து சிவராமனுக்கு புரியுது. இதே நேரத்தில் மனைவி சொல்லி அனுப்பியது காதில் கேட்டுக்கிட்டே இருக்குது. இப்போ சிவராமன் மட்டும்தான் அமெரிக்காவிலேருந்து வந்திருக்கிறான். சிவராமனுடைய மனைவி இந்த இறப்புக்கு வரல. அப்போது மனைவி சொல்லிவிட்டதெல்லாம் சிவராமனுக்கு ஞாபகம் வருது. சடங்கு செய்கிறப்ப தள்ளி நில்லுங்க, ஏதாவது இன்ஃபெக்ஷன் வந்து தொலைக்க போகுது அப்படின்னு எச்சரிக்கை பண்ணி அனுப்பியிருக்கிறா அந்த கௌசல்யா. அவளை கவுன்னு கூப்பிடுவாங்க. சரின்னு சொல்லிட்டு வந்தான் இந்த சிவராமன் சொல்லக்கூடிய சிவ். மனைவினுடைய கட்டளையை அப்படியே கேட்குறவன். அதனால என்ன பண்ணிட்டான், கொஞ்சம் எச்சரிக்கையாகவே நின்றுட்டான். அவங்க அப்பாவோட சாம்பலை கூட ஒரு பாலித்தன் பையில போட்டு வைங்க, ரப்பர் பேண்டு போட்டு சுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டான். அவங்க அப்பாவை எரிச்சாச்சு. இப்போது அப்பாவுக்கு செய்யக்கூடிய சடங்குகள் இருக்கும் இல்லையா, அந்த மொட்டை அடிக்கிறவன் இல்லையா மகன், அதை கூட அவன் மறுத்துட்டான். நீண்ட யோசனைக்கு அப்புறம் மீசையை மட்டும் நான் வந்து மலிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீசையை மட்டும் தியாகம் பண்ணிட்டான். வங்காள விரிகுடாவில் கால் கூட நினைக்காம அந்த அஸ்தியை கரைச்சிட்டு வந்துட்டான். மகன் குளிச்சு தானே அந்த அஸ்தியெல்லாம் கலைப்பாங்க, அதை கூட பண்ணாமல் அந்த வங்காள விரிகுடா கடலில் கால் நினைக்காம அப்படியே அஸ்தியை கரைச்சிட்டு வந்துட்டான். வீட்டுக்கு வந்தப்போ சிவராமா அப்படின்னு அவங்க அம்மா உடைந்த குரலில் கதறி அழுகுறாங்க. அவங்க அம்மாவுடைய உடம்பு பார்த்தீங்கன்னா வெளிரி போய் கிடக்குது, ஏன்னா ரத்த சோகை. அதுக்கப்புறம் அவங்க அம்மாவுக்கு நீரிழிவு நோய் வேற. ஒரு புடவையில் சுத்தப்பட்ட ஒரு நார் மாதிரி அவங்க அம்மா இழைச்சி கிடக்குறாங்க. அவங்க அம்மாவோட கையை தொட்டு பார்த்துட்டு, அம்மா உடம்பு எப்படி இருக்குன்னு கேட்குறான். உடனே அவங்க அம்மா சொல்கிறாங்க, ஏதோ இருக்குது, நான் தான் முந்துவேன்னு நினச்சேன், அதுக்குள்ளே அவர் முந்திட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே கடைசியாக அப்பா என்ன சொன்னார்னு கேட்குறான் சிவராமன். நான் போயிட்டா நீ எப்படி தான் இருக்க போறியோ அப்படின்னு சொல்லி அவள் அழுகிறா. ஏம்மா நான் இல்லையா அப்படின்னு அவசரமாக மகன் கேட்டான். இல்லையே சிவராமா இல்லையே, அவரை பொழைக்க வைக்க வேணாம், சாகும்போது கூட நீ பக்கத்தில் இல்லையேன்னு சொல்கிறான். உடனே அவன் சொல்கிறான், என்னம்மா பண்ணுறது, தூரம். ஆமாப்பா எல்லாமே தூரமாக போச்சுன்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அதுதான் தூரத்து உறவு. எல்லாரும் வெளியேறிய பிறகு அவன் மட்டும் அந்த வீட்டில் இருக்கிறான் அவங்க அம்மா கூட. அந்த வீட்டில் இருந்த செம்பருத்தி செடிகள், அதுக்கப்புறம் தென்னை மரங்கள்லாம் கூட இப்போ பார்த்தா பொலி வளர்ந்து போச்சு. செம்பருத்தி செடிகள்லாம் இலை இல்லை. அதே மாதிரி அந்த தென்னை மரத்தினுடைய அந்த அடிமட்டையெல்லாம் காஞ்சு போய் கிடக்குது. அந்த வீடு பழைய காலத்து வீடு. அந்த சுவரில் இருக்கக்கூடிய அந்த சுண்ணாம்பெல்லாம் உறிஞ்சு போயிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டினுடைய மேல் பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்பிகள்லாம் வெளியில் தெரியுது. அப்போ இதெல்லாம் பார்க்குறப்போ சிவராமனுக்கு மனைவி சொல்லிவிட்டது ஞாபகம் வந்துருச்சு. தனியாக இருந்தால் அம்மாவுக்கு வீடு தேவையில்லை, அம்மா அங்கே இல்லைன்னா வீடே தேவையில்லைன்னு சொல்லிவிட்டது அவனுக்கு ஞாபகம் வருது. இப்போது ஒரு வாரம் ஆயிடுச்சு அவங்க அப்பா இறந்து. அவங்க அம்மா இப்போ கொஞ்சம் கவலையை மறந்துட்டு ஓட்ஸ் கஞ்சி குடிக்கிறாங்க, சர்க்கரை இல்லாத காப்பியில் ரொட்டி நினைக்கிறாங்க.
அந்த மாதிரி அவங்க அம்மா கொஞ்சம் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ மகன் சிவராமன் வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டான். அம்மா எப்படி தனியாக இருக்க போறியா? என்னப்பா பண்ணுறது, விதி, வாழணுங்கிற ஆசை இல்லை, சாகவும் தைரியம் இல்லைன்னு அம்மா சொல்கிறாங்க. என் கூட அமெரிக்கா கூட்டிகிட்டு போகிறேன், வர்றியா? ஆனால் நீ வரமாட்ட அப்படின்னு இவனா கேள்வி கேட்டு இவனா முடிவு பண்ணிக்கிறான். கேள்விக்கும் பதிலுக்கும் மகனே கேள்வியும் சொல்கிறான் பதிலும் சொல்கிறான்னு அம்மாவுக்கு புரிஞ்சு போச்சு. அப்போ மகன் நம்மளை கூட்டிகிட்டு போக போகிறது இல்லைன்னு அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சு. உடனே அம்மா சொல்கிறாங்க, பரவாயில்லப்பா, எவ்வளவு காலம் இருக்க போகிறேன், இன்னும் சில வருஷங்களோ மாதங்களோ உங்கள் அப்பா உயிர் விட்ட இடத்துலயே நானும் இருந்துட்டு போயிடுறேன். உடனே சொல்கிறான், தனியாவாமா, எப்படிம்மா, ஒருத்தரோ ஒரு குடும்பமோ 7-8 பேர் தயவு இல்லாமல் இப்போ இருக்க முடியாது சென்னையில், அதுலேயும் ஒத்தையில் இருக்க நோயாளி நீ. உடனே அவங்க அம்மா சொல்கிறாங்க, துணைக்கு யாருப்பா வருவா? உடனே அவங்க மகன் சொல்கிறான் சிவராமன், நீ இருக்கிற இடத்துக்கு துணை வராது, துணை இருக்கிற இடத்துக்கு நீ போகலாம் இல்லையா? என்னப்பா சொல்கிற, ஒரு இடம் பார்த்துருக்கேன், பெத்த தாய் மாதிரி உன்னை கவனிச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லி என் மகன் சொல்கிறான். எப்படிப்பா உன்ன மாதிரியான அம்மா கொஞ்சம் நக்கலாக கேட்குறாங்க. இல்லை, என்னை விட நல்லா பார்த்துக்குவாங்க. எங்கே? ECR ரோட்டில் பழத்தோட்டம். அது வந்து ஒரு முதியோர் இல்லம். அந்த முதியோர் இல்லத்துக்கு பேர் தான் பழத்தோட்டம்னு பேர். கவலைப்படாதம்மா, வீட்டை விட பாதுகாப்பாக இருக்கும். அப்பா வாழ்ந்த வீடு நீ நினைக்கிற மாதிரி தான் நானும் நினைக்கிறேன். நீயே இல்லாதப்ப அந்த வீடு எதுக்குமா, வித்துடலான்னு நினைக்கிறேன். சிவராமா, இது அப்பா வாழ்ந்த வீடப்பா. உடனே அவன் சொல்கிறான், அமெரிக்கா பாணியில் ஒரு மாதிரி பெருமை வச்சுட்டு சொல்கிறான், ஏம்மா அசோகர், அக்பர், ராஜராஜ சோழன் வாழ்ந்த வீட்டையே காணோம், இதில் அப்பா வாழ்ந்த வீடு மட்டும் நிற்க போகுதாக்கும். இதை பாருமா, நாம் வாங்கின வீடு, அதுக்கு முன்னாடி யாரோ வாழ்ந்த வீடு, நாம் வாழ்ந்துட்டு இருக்கிற வீடு, இனிமேல் யாரோ வாழ போகிற வீடு, இதுதான் யதார்த்தம்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு வசனமாக பேசுகிறான். இப்படியாக அந்த வீட்டை அவன் விற்கலான்னு முடிவு பண்ணிட்டான். அது வந்து ஒரு கார்னர் பிளாட்டு, அந்த கோட்டூர் கார்டனில் ஒரு ஓரமனை அது. அதனுடைய விலை பார்த்தீங்க அப்படின்னா 9 கோடி சொல்லப்பட்டு கடைசியில் அது 7 கோடிக்கு முடியுது. அதை வந்து அந்த நாட்டு பணத்துக்கு அனுப்ப சொல்லிடுறான். அமெரிக்க டாலராக மாற்ற சொல்லி அனுப்ப சொல்லிடுறான். ஒரு வழியாக ஒரு 3 மாதம் அம்மா கூட தங்கியிருந்து வீண் போகலை. இப்போ வீட்டை விற்றாச்சு, கிட்டத்தட்ட 7 கோடிக்கு விற்றுட்டான். வீட்டை பணத்தையும் மனைவிக்கு அனுப்பிச்சாச்சு அந்த கௌசல்யாவுக்கு. வீட்டை விட்டு வெளியேறதுக்கு முன்னாடி 3 மாதம் தங்கி இருந்துட்டு எப்படியோ காரியத்தை சாதிச்சுக்கிட்டான். வீட்டை விட்டு வெளியேறதுக்கு முன்னாடி அம்மா சொல்கிறாங்க, மகனே சிவராமா, எனக்கு ஒரே ஒரு ஆசைங்கிறாங்க. என்னம்மா? அப்பா கடைசியாக படுக்க வச்சிருந்த இடத்துல நான் பார்த்துட்டு வரேன்னு போய் அவங்க அம்மா உருண்டு உருண்டு அழுகிறான். அதுக்கப்புறம் அவங்க அம்மா போயிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க. இனிமேல் வரப்போகிறதில்ல. அந்த செம்பருத்தி செடிகளையும் தென்னை மரங்களையும் கடைசியாக ஒரு முறை பார்த்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே கொண்டு போய் அந்த பழத்தோட்டம்னு சொல்லக்கூடிய முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் மகன் கொண்டு போய் விட்டாச்சு. அங்கே விட்டுட்டு இருக்கிறான். அங்கே இருக்கிற காப்பாளர் இருப்பார் இல்லையா, அந்த அந்த முதியோர் இல்லத்தை பார்த்துக்கிறவர், அவர் சொல்கிறார், கவலையே படாதீங்க, இனி உங்களுக்கு மட்டுமல்ல எங்களுக்கு இவங்க தான் அம்மான்னு சொல்கிறாங்க. மாதம் 12,000 ரூபாய் கட்டணும். 5 மாதத்துக்கு 60,000 ரூபாய் அட்வான்ஸாக கொடுத்தாச்சு. மருத்துவ செலவுக்கு தனியாக ஒரு பட்ஜெட் போட்டார் அந்த காப்பாளர். எல்லாத்தையும் கொடுக்குறேன்னு சொல்லியாச்சு. மகன் கைகளை பிடிச்சிக்கிறாங்க அம்மா. அடிக்கடி பேசப்பா சிவராமா அப்படின்னு அந்த தாடையை பிடிச்சிட்டு கெஞ்சுறாங்க அம்மா. ஆகட்டும்னு மகன் சொல்கிறான். அதுக்கப்புறம் வாசலில் நின்று தூணை பிடிச்சபடி மகன் போன வாடகைக்காரையே அவங்க அம்மா பார்த்துக்கிட்டு நிற்கிறாங்க. அவன் திருப்பத்தில் இறங்கி திருப்பத்தில் கண்ணாடி இறக்கி கை காட்டுவான்னு, ஆனால் காட்டவே இல்லை. ஒரு வழியாக நியூயார்க் போயிட்டான். அவன் வந்து விமானத்தில் பயணம் பண்ணி அங்கே ஏர்போர்ட்டுக்கு போயாச்சு. மனைவி பார்க்குறாங்க, நல்லா இருக்கியா, 3 மாதம் லீவு, உங்கள் சர்வீஸ் கட்டாக இருக்கும், ப்ரொமோஷன்லாம் பாதிக்குமேன்னு சொல்லி மனைவி ரொம்பவுமே ஃபீல் பண்ணுறாங்க. இவன் உடனே என்ன சொல்கிறான், ஓவர் டைம் பண்ணி ஈடு கட்டிடுவேன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் போய் வழக்கமாக குளிச்சுட்டு அவன் சாப்பிட உட்கார்றப்போ சாண்ட்விட்ஜு, ரொட்டி, பழங்கள்லாம் கொடுக்குறாங்க. உடனே அவன் வாங்கிட்டு வந்த ஸ்வீட்டை கேட்குறான். உடனே அவன் சொல்கிற மனைவி, அதெல்லாம் துக்க வீட்டுக்காரங்க சாப்பிடக்கூடாது, ஸ்வீட் சாப்பிடக்கூடாதுன்னு மனைவி சொல்கிறாங்க. ஏ அப்பா செத்தா 3 மாதம் ஆச்சு, இப்போ சாப்பிட்டா என்ன தப்புன்னு சொல்கிறாங்க. உடனே வேணாம், உங்கள் அம்மா செத்து இன்னும் 3 மணி நேரம் கூட ஆகலைன்னு சொல்கிறாங்க. ஏ என்ன சொல்கிறேன்னு அப்படியே பதறிட்டு எழுதுறான். நீங்கள் அட்லாண்டிக் கடலில் பறந்துக்கிட்டு இருக்கிறப்பவே எனக்கு செய்தி வந்துச்சு, வந்த உடனே உங்களை மூட் அவுட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லாமல் இருந்தேன். அவனுக்கு அப்படியே சிவராமனுக்கு ஒரு மாதிரி ஆயிருச்சு. இதுதான், இதுக்கு தான் உனக்கு சொல்லலை, ஓன்னு கத்துவீங்க, உணர்ச்சி வசப்படாதீங்க சிவ், ஜெட்லாக் தீரல, நீங்கள் வந்த பயண களைப்பே இன்னும் உங்களுக்கு தீராமல் இருக்குது. அதுக்குள்ளே ஓடி போய் இந்தியாவுக்கு டிக்கெட் போடுவீங்க, அது இன்னொரு செலவு, இன்னொரு பயணம், இன்னொரு களைப்பு தேவையா? நீங்கள் போகிறதுனால மட்டும் உங்கள் அம்மா என்ன பொழைச்சிக்குவா போகிறாங்க? நீங்கள் போகாமல் இருக்கிறதுனால எரிக்காமலேயோ புதைக்காமலேயோ வச்சுக்குவா போகிறாங்க? உங்கள் அம்மா உடல் என்ன லெனினோட உடலா தைலம் போட்டு வைக்கிறதுக்கு? மாமியாருங்கிற முறையில் எனக்கும் வருத்தம் தான். அமெரிக்கா வருத்தம் இந்தியா வருத்தம் தனித்தனியாக இருக்கு என்ன, எங்கே பட்டாலும் வருத்தம் வருத்தம் தான். எழுந்துருங்க சிவ், இந்த இறுதிச்சடங்கு இங்கிருந்தே எப்படி பண்ணலான்னு யோசிக்கலான்னு சொல்கிறாங்க. ப்ராக்டிக்கலாக இருங்க, எமோஷனலாக பார்க்காதீங்க, ப்ரொமோஷனை பாருங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த பழத்தோட்ட காப்பாளரை இவங்க மனைவியை தொடர்பு கொண்டு, அந்த கவு தொடர்பு கொண்டு அந்த பழத்தோட்ட காப்பாளர்கிட்ட பேசுகிறாங்க. 60,000 முன்பணம் கட்டியிருக்கிறோம், அம்மா தங்கி இருக்கிறதாக, அதில் 10,000 கழிச்சுக்குங்க, மீதி 50,000 இறுதிச்சடங்கை செஞ்சு முடியுங்க, அதுக்கு மேலேயும் செலவாக இருந்தால் உங்களுக்கு பணம் டாலரில் வந்து சேரும்னு சொல்கிறான் அந்த மனைவி. மறுநாள் அதே நேரம் அந்த ஸ்கைபில் பார்த்துட்டு இருக்காங்க, அந்த வீடியோவில் பார்க்குறாங்க. அந்த பெசன்ட் நகர் மயானத்துக்கும் மென்ஹாட்டன்னு சொல்லக்கூடிய இந்த அமெரிக்காவில் அவங்க வாழக்கூடிய அந்த பகுதிக்கும் 13,462 கிலோமீட்டர் தூரத்தில் அந்த ஸ்கைபில் காட்டுறாங்க. அவங்க அம்மா அப்படியே எரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆறி போயிடும், டீ சாப்பிடுங்கன்னு கவு தன்னுடைய அந்த கோப்பையில் இருக்கிற டீயை உறிஞ்சுக்கிட்டு கணவன் கிட்ட பேசுகிறான். இப்படித்தான் இன்னைக்கு தூரத்து உறவாக பெற்றோர்களும் பிள்ளைகளும் மாறி போய்விட்டார்கள் அப்படிங்கிற இன்றைய கால நிலையை எடுத்து சொல்வதாக இந்த தூரத்து உறவு அப்படிங்கிற சிறுகதை அமைந்திருக்கிறது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள், விளக்கங்கள் தேவை அப்படின்னா இந்த பகுதியில் நீங்கள் குறிப்பிடலாம். நன்றி.